எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து
டிடிஹெச் சேனலோட அஃபீஷியல் வாட்ஸ்அப் சேனல் இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
நீங்கள் டிவி விளம்பரத்துலலாம் பார்த்துருப்பீங்க, டாடா பிளேயில் நீங்கள் மூணாயிரரூபா கட்டி டிஷ் வாங்கும்போது உங்களுக்கு மூணாயிரரூபா கேஷ்பேக் வருது. அதில் உங்களுக்கு பதிமூணு மாதம் வேலிடிட்டி வரும் அப்படின்னு. ஸோ இந்த மூணாயிரரூபா கட்டினா மூணாயிரரூபா ஆஃபர் அப்படின்றது நம்மளோட தமிழ் டிடிஹெச் சேனல் வழியாக வாங்கும்போது உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் கிடைக்கும். இதில் உங்களுக்கு டிஷ்ஷு, பாக்ஸு, எல்என்பி எல்லாமே கொடுத்துருவாங்க. பதிமூணு மாதம் பேக் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த டிஷ் எப்படி வாங்குறது அப்படின்ற முழுமையான தகவல் உங்களுக்கு தெரியும். இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக குக்கிங், காமெடி, ஃபிட்னஸ் அப்படின்னு எக்கச்சக்கமான வேல்யூ ஆடட் சர்வீஸ் இருக்குது. வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சேனல்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சேனல் வேணும் அப்படின்னா அந்த சேனலுக்கு மட்டும் அமௌண்ட் கட்டி பார்க்கக்கூடிய வசதி இருக்க. டிடிஹெச்லேயே டாடா பிளேயில் தான் கிளாரிட்டி அதிகம். மற்ற அஞ்சு விதமான டிடிஹெச்லேயே டாடா ஸ்கையில் மட்டும்தான் உங்களுக்கு கிளாரிட்டி அதிகம். எங்ககிட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு பண்ண இன்ஸ்டலேஷன் எல்லாமே சிஓடியில் தான் பண்ணியிருக்கோம். எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் சிஓடியில் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இது ஒரு கஸ்டமர் வீட்டில் நாங்கள் பண்ணது. இதுவும் ஒரு கஸ்டமர் வீட்டில் நாங்கள் பண்ணது. இதுவும் ஒரு கஸ்டமர் வீட்டில் நாங்கள் பண்ணது. இதுவும் ஒரு கஸ்டமர் வீட்டில் நாங்கள் பண்ணது. எங்ககிட்ட நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய் கொடுத்து புதுசாக tata play கனெக்ஷன் வாங்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய சேனல்கள் Sun T V H D, Star Vijay H D, Zee Tamil H D, Colors Tamil H D, Jaya T V H D, Vijay Super H D, K T V H D, Sun Music H D, National Geographic H D, Nat Geo Wild H D, Zee Just H D, History T V eighteen H D, V H one H D, Star Sports one Tamil H D, Star Sports two H D, Euro Sports H D, Star Sports eighteen H D, Nick H D, Cartoon Network, T L C H D, Discovery World H D, Animal Planet H D, Sun Life, Kalaignar T V, Raj T V, Discovery Tamil, Raj Digital Plus, Mega T V, Mega twenty four, Naaptol Tamil, Vasanth T V, Siripoli, Polimer T V, Makkal T V, Pepper T V, Vendhar T V, Thanthi T V, Aditya, Jaya Movies, Zee Thirai, Puthiya Thalaimurai, Thanthi T V, Jaya plus, Sun News, Polimer News, News eighteen Tamil Nadu, Seithigal T V, Raj News Tamil, Sathiyam T V, Malai Murasu T V, News J, News Tamil twenty four into seven, Tamil Jananam, D D Tamil, Jaya Max, Raj Music, Vijay Takkar, Isaiaruvi, Murasu, Mega Music, Jothi T V, Raj Nagaichuvai, Matha T V, Angel T V, Nambikkai T V, S V B C two. நாலேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Discovery Science, Discovery Turbo, food food அப்படின்னு மூணு சேனல் வருதுங்க. ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கு டோட்டலாக நாலு சேனல் வருது. அதாவது மொத்தமாக உங்களுக்கு ஏழு சேனல் வருது. ஏழு சேனலில் பார்த்தீங்கன்னா மூணு சேனல் உங்களுக்கு ஹெச்டி வந்துடுது, மீதி நாலு சேனல் நார்மல் வருது. அந்த நாலு நார்மல் சேனல் பார்த்தீங்கன்னா D D Sports, Star Sports three, Sports eighteen two, Star Sports First. அடுத்ததாக கிட் சேனல் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வருது. Hungama, Nick, Cartoon Network, Pogo, Discovery Kids, Sonic Nickelodeon, Sony Yay, Nick Junior, Chutti T V அப்படின்னு எக்கச்சக்கமான சேனல்ஸ் வருது. தமிழ் உங்களுக்கு ஹெச்டி பார்த்தீங்கன்னா Sun T V, K T V, Sun Music முக்கியமாக வந்துடும். அடுத்ததாக பாக்ஸோட டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். பிராண்ட் பார்த்தீங்கன்னா tata play, மேனுஃபேக்சரும் Tata Play, model U U two one. இது ஒரு ஹெச்டி பாக்ஸு. இதோட டைமென்ஷன்ஸ் இருபது இன்ட்டு பதினேழு இன்ட்டு பதிமூணு, ஐநூறு கிராம் வருது பாக்ஸு. இதோட model number U U two one, H D box, ஆயிரத்தி எண்பது பிக்சல் வரைக்கும் இது சப்போர்ட் பண்ணும், அதாவது ஃபுல் ஹெச்டி. இது வந்து டெலிவிஷன், அதாவது டிவிக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாக்ஸோட official name Vaali receiver. Power source பார்த்தீங்கன்னா ரிமோட்டுக்கு பேட்டரி பவரு. கனெக்டர் ட்ரை பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ. அடுத்ததாக கண்ட்ரி இந்தியா. ஸோ மேனுவலாக பாக்ஸோட டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்ததாக இந்த டிஷ்ஷு எப்படி வாங்குறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த டிஷ்ஷு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் இருக்கிற ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அமௌண்ட் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்து கூட இந்த டிடிஹெச்சை புக் பண்ணி உங்கள் வீட்டுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் புக் பண்ணிங்கன்னா வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி முடிச்சிருவாங்க. டைரக்ட் கம்பெனி மூலமாக வருவாங்க. நீங்கள் வேறு ஏதாச்சும் வெளியில் இருக்க கடைக்கு போனீங்க அப்படின்னா மூணாயிரரூவா அப்படியே கேட்பாங்க, மூணாயிரூவாய்க்கு மேலேயே கேட்பாங்க. ஸோ நான் கொடுக்குற அந்த லிங்க்கில் நீங்கள் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா.